நான் உங்கள் How is Today 24 சேனலின் ராசி பலன் தொகுப்பாளர். இன்று ஜூலை 8 2025 நாளுக்கான உங்கள் ராசி பலன்களை விவரமாக காணலாம். சரி, நேரம் வீணாக்காமல் மேஷம் ராசியிலிருந்து தொடங்குவோம். மேஷம் நாள் சிறப்பு. நீங்கள் மிக திறமையாக செயல்படுவதன் மூலம் புதிய வாய்ப்புகளை உருவாக்கலாம். நிதி பண வரவு அதிகரிக்கும், ஆனால் செலவுகளை கவனமாக நிர்வகிக்கவும். உறவுகள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் சிறு நிம்மதி உண்டு. ஆரோக்கியம் அதிக வேலைப்பளு சோர்வை ஏற்படுத்தலாம். போதுமான ஓய்வு அவசியம். அறிவு ஆலோசனை. உங்களுக்கு பிடித்த வேலைகளில் ஈடுபடவும். ரிஷபம் நாளின் உணர்வு. உங்களுக்கு புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நாள். நிதி முதலீடுகளில் சிறந்த ஆதாயம் கிடைக்கும். உறவுகள் குடும்ப உறவுகள் அமைதியாக இருக்கும். சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியம் சிறு உடல் சோர்வு களைப்பை ஏற்படுத்தலாம். அறிவு ஆலோசனை. தினசரி ஆரோக்கிய நடைமுறைகளை பின்பற்றவும். மிதுனம் நாள் சிறப்பு. புதிய தொழில் அல்லது வேலை வாய்ப்புகள் உருவாகும். நிதி வரவு அதிகரிக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. உறவுகள் பழைய நண்பர்களுடன் சந்திப்பு மகிழ்ச்சியளிக்கும். ஆரோக்கியம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் நீண்ட நேரம் வேலை செய்யாதீர்கள். அறிவு ஆலோசனை. வேலை மற்றும் சுயநலனுக்கு இடைவெளி கொடுக்கவும். கடகம் நாளின் உணர்வு. குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும். உங்கள் எண்ணங்களை பகிரவும். நிதி பண விஷயங்களில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உறவுகள் பழைய மனமாற்றங்கள் மறைந்து புது புது சந்தோஷங்களை காணலாம். ஆரோக்கியம் மன அமைதி கிடைக்க பொறுமையாக செயல்படவும். அறிவு ஆலோசனை. உடல் நலனுக்காக தினசரி பயிற்சிகளை தவறாமல் செய்யவும். சிம்மம் நாள் சிறப்பு. உங்கள் செயல் திறனை பயன்படுத்த சிறந்த வாய்ப்பு. நிதி பணவரவு நிலையானதாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தவும். உறவுகள் உறவுகளில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் சரியான உணவு பழக்கங்களை பின்பற்றவும். அறிவு ஆலோசனை. முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் சிந்திக்கவும். கன்னி நாளின் உணர்வு. உங்கள் பணிகளில் சாதனைகள் ஏற்படும். நிதி பண வருவாய் கூடும். முதலீடுகளில் வலியுறுத்துங்கள். உறவுகள் குடும்ப உறவுகள் நெருக்கமாகும். மகிழ்ச்சியை பகிருங்கள். ஆரோக்கியம் உளவியல் அமைதி முக்கியம். யோகா செய்ய பரிந்துரை. அறிவு ஆலோசனை. அடுத்த கட்ட திட்டங்களுக்கு தயாராகவும். துலாம் நாள் சிறப்பு. புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நாள். நிதி பணியிடத்தில் ஆதாயம் கிடைக்கும். உறவுகள் பழைய நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியளிக்கும். ஆரோக்கியம் மன அழுத்தம் குறைந்து ஆரோக்கியம் மேம்படும். அறிவு ஆலோசனை. புதிய விடயங்களில் ஈடுபட ஆர்வம் காணுங்கள்.
விருச்சிகம். நாளின் உணர்வு. உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். நிதி. பணநிலை சீராக இருக்கும். உறவுகள். புதிய தொடர்புகள் உருவாகும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் மேம்படும். அறிவு ஆலோசனை. உற்சாகமாக செயல்படவும். தனுசு. நாள் சிறப்பு. பயணங்கள் முக்கிய தருணங்களை தரும். நிதி. பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். உறவுகள். உறவுகளில் சந்தோஷம் மேலோங்கும். ஆரோக்கியம். உடல் நலத்திற்கு ஆரோக்கியமான உணவை தாராளமாக சேர்க்கவும். அறிவு ஆலோசனை. புதிய அனுபவங்களை சுவாரஸ்யமாக கொள்வது நல்லது. மகரம். நாள் சிறப்பு. உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். நிதி. பணவரவு அதிகரிக்கும். உறவுகள். குடும்ப உறவுகள் அமைதியாக இருக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அறிவு ஆலோசனை. வாழ்க்கையின் சிறு மகிழ்ச்சிகளை கொண்டாடுங்கள். கும்பம். நாளின் உணர்வு. புதிய விஷயங்களில் ஆர்வம் காணப்படும். நிதி. பண நிலையில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகள். உறவுகள் மேம்படும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அறிவு ஆலோசனை. பொது தொழில்களை தொடங்க விரும்பினால் சிந்தித்து செயல்படுங்கள். மீனம். நாள் சிறப்பு. உங்கள் திறமை வெளிப்படும். நிதி. முதலீடுகள் நல்ல பலனை தரும். உறவுகள். உறவுகள் நெருக்கமாகும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அறிவு ஆலோசனை. மன அமைதியை வளர்க்கும் செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள். இது தான் ஜூலை 8 2025 தினத்தின் அனைத்து ராசிகளுக்கும் பலன்கள். உங்களுக்கு இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும் மற்றும் நண்பர்களுடன் பகிரவும். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி.